சிவ புராணத்தில் ஓர் அடி. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. சைவ சமயம் என்பது சிவத்தை அடையச் செய்யும் சமயம் எனப் பொருள்படும். சிவம் என்பது கடவுள். சைவ சமயம் மற்றைய எல்லா சமயங்களிலும் மிக மேலானது. சைவ சமய நெறியில் நடப்பவர்கள் தவறாது இறைவனை அடைவார்கள். சைவ சமயம் எல்லா அறங்களையும் கூறுகின்றது. எச்சமயத்தவராயினும் தமது சமயக் கடவுளை வழிபடும் போது அவ்வழிபாட்டை எமது கடவுள் ஏற்று அருள் புரிவார் என்று சொல்வது சைவ சமயம் மாத்திரமே. மோட்சம் அடைதற்குச் சாதனமாக சமய நெறியை படிப்படியாக நிறைப்படுத்தியுள்ளது சைவ சமயம் ஒன்றேயாம். சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்பன அவை. மற்றைய சமயங்களில் இவ்வாறான படிகள் இல்லை. எல்லா விதமான தீமைகளையும் விலக்குவது சைவ சமயம் மாத்திரமேயாம். சைவ சமயத்தின் முழுமுதற் கடவுள் சிவபெருமான் ஆவார். சிவபெருமான் ஆன்மாக்கள் செய்யும் வழிபாட்டை ஏற்று அருள் செய்யும் இடம் திருக்கோயில்கள் எனப்படும். ஆதலால் ஆலய வழிபாடு ஆன்மாக்களுக்கு மிக இன்றியமையாதது. சிவபெருமான் எங்கும் இருப்பவர், எல்லாம் அறிபவர், எல்லாம் வல்லவர். சைவ திருமுறைகள் 12. அவற்றுள் திருவாசகமும் திருக்கோவையாரும் 8ஆம் திருமுறையில் அடங்கும். எல்லாம் அவன் செயல், அவனின்றி ஓர் அணுவும் அசையாது என்பவற்றில் உள்ள அவன் சிவபெருமானே. திருவாசகத்தின் முற்பகுதியில் Sivapuranam, கீர்த்தி திரு அகவல், திரு அண்டப்பகுதி, போற்றி திரு அகவல் ஆகிய 4 அகவல்கள் இடம்பெற்றுள்ளன. Sivapuranam அனுபவ புளிவு என்று சொல்லலாம். சிவபெருமானுடைய திருவடிகளை, அவனது தாள்களை நாம் வணங்கினாற்றான் அவனுடைய திருவருளை பெற்றுய்யலாம் என்பது எம் எல்லோரினதும் திடமான நம்பிக்கை. ஆனால் இந்த முறையை மாற்றியமைப்பதைப் போல தோற்றமளிக்கின்றது மாணிக்கவாச சுவாமிகள் பாடிய சிவபுராணத்தில் உள்ள ஓர் அடி. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி என்பதே அந்த அடியாகும். அவனுடைய தாள்களை வணங்கினால் அவனுடைய அருளை பெற்று உய்யலாம் என்று நாம் நம்பிக்கொண்டிருக்க, அவனுடைய அருள் இருந்தால்தான் அவனுடைய தாள்களை வணங்கலாம் என்கின்றார் அவர். வணங்குவதன் விளைவு அருளா, அருளின் விளைவு வணங்குதலா? பைத்தியம் தீர வேண்டுமென்றால் கல்யாணம் கட்ட வேண்டும், கல்யாணம் கட்ட வேண்டுமானால் பைத்தியம் தீர வேண்டும் என்பதைப் போலல்லவா இது இருக்கின்றது. மாணிக்கவாசக சுவாமிகள் குழம்புகின்றாரா அல்லது நாமே குழம்புகின்றோமா? சிவபெருமானால் ஆட்கொள்ளப்பட்டவர் மாணிக்கவாசகர். சிவனருளை நிறையவே பெற்றவர் அவர். தான் பெற்ற பேறு மற்றவர்களுக்கும் கிட்ட வேண்டும் என்று விரும்பியவர் அவர். மக்களை ஈடேற்றுவதே அவருடைய தலையாய நோக்கம், மக்களின் மனத்தை குழப்பிக் குலைப்பதன்று. ஆகவே அவருடைய திருவாசக அடியை சரியாக விளங்கிக் கொள்வதற்கு நாம் தான் முயற்சிக்க வேண்டும். இந்த மண்ணிலே வாழ்ந்த சமயப் பெரியோர்கள், சித்தர்கள், தென்னிந்திய தமிழகத்திலே தோன்றிய நாயன்மார்கள் இருடிகள், யோகிகள் போன்ற பலர் சிவபெருமானை தம் அகக்காட்சியிற் கண்டு தாமடைந்த ஆனந்த அனுபவங்களைப் பற்றி பாடியும் எழுதியும் பேசியும் உள்ளார்கள். சிவபெருமானுடைய பேரறிவை, பேராற்றலை, பேரருளை பற்றியெல்லாம் வியந்தும் நயந்தும் விதந்தும் கூறியிருக்கின்றார்கள். மெய்யன்புடன் தன்னை நினைந்து வணங்குபவர்களின் இன்னல்களைக் களைந்து இன்னருளைச் சொரிகின்ற கண்ணுதற் கடவுளான பரம்பொருளின் அளப்பெருங்கருணையைப் பற்றி விளக்கியுள்ளார்கள். சைவ பரம்பரையிற் பிறந்து சைவச் சூழலில் வாழ்கின்றவர்களுக்கு இவை பற்றி நன்கு அறியக்கூடிய வாய்ப்பும் அறிவின் துணையால் தூண்டுதலால் சிவனை பற்றி சிந்திக்கின்ற வாய்ப்பும் அதிகம் உண்டு. அடிக்கடி ஏற்படுகின்ற சிந்தனை காரணமாக சிவபெருமான் அவர்களுடைய உள்ளங்களிலே குடிகொள்கின்றான். சிந்திப்பாரவர் சிந்தையுள்ளான், சிந்தித்தென்றும் நினைந்தெழுவார்கள் சிந்தையில் நிற்கும் சிவன் என்பவை சுந்தர தேவாரத்தில் நம் சிந்தையை கவர்பவை. நினைப்பவர் மனம் கோயிலாக கொண்டவன் என்பது திருநாவுக்கரசர் திருவாக்கு. எந்த ஈசன் எம்பெருமானே ரமர் கடவுளன்றேத்தி சிந்தை செய்பவர்கல்லால் சென்று கை கூடுவதென்றால் என்ற அடிகள் மூலம் சிவனை தரிசிக்கச் செல்வதற்கு அவனை பற்றிய சிந்தனையை ஒரு முன் நிபந்தனையாக வைக்கின்றார் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார். ஒருவருடைய சிந்தையிலே இறைவன் சிவபெருமான் குடிகொண்டுள்ளான் என்றால் அந்த ஒருவரை இறைவன் வழிநடத்துகின்றான், நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றி அருள் புரிகின்றான் என்பதையும் நாம் மனங்கொள்ள வேண்டும். சிவபெருமானுடைய பேராற்றலை, பேரருட் சிறப்பினை பற்றி சிந்திக்கின்றவர்களுக்கு அப்பெருமானை நேரிலே தரிசிக்க வேண்டும், வணங்க வேண்டும் என்ற ஆவல் எழுவது இயல்பு. ஆனால் தேவரும் மூவரும் தேடிக் காணாத பரம்பொருளை நேரில் தரிசிப்பது சாத்தியமா? அடியவர்கள் மனம் தளரவோ தடுமாறவோ தேவையில்லை. நாட்டில் பல்வேறு திருத்தலங்களில் பிரதிட்டை செய்யப்பட்டுள்ள விக்கிரகங்களை இறைவனாகவே பாவித்து பாடி பரவுவதை தம் நாளாந்த கடமையாக வரித்து கொண்டதன் மூலம் எங்கும் எதிலும் நீக்கமற நிறைந்து கரந்து உறையும் இறைவன் அந்த சிலைகளிலே விசேடமாக வீற்றிருக்கின்றான் என்ற உண்மையை தெளிவாகவே நமது நாயன்மார்கள் எல்லோருக்கும் உணர்த்தியுள்ளார்கள். அத்தகைய ஆலய வழிபாடு அடியவர்களின் ஆவலை பூர்த்தி செய்யும். ஆன்மாக்களின் மும்மலங்களை நீக்கி மோட்சத்தை கொடுக்க வேண்டும் என்னும் பெருங்கருணையினால் சிவபெருமான் மூவகையான திருமேனிகளை கொண்டருளினார். அவை அருவம், அருவுருவம், உருவம் என்பன. சிவபெருமானுடைய திருவடிகளை வணங்கினால் அவனுடைய திருவருள் கிடைக்கும் என நாம் நம்புகின்றோம். ஆனால் அவனுடைய திருவருள் இருந்தால்தான் திருவடிகளை வணங்கலாம் என்கின்றார் மாணிக்கவாசகர். வணங்குவதனால் ஏற்படும் விளைவு திருவருளா? திருவருள் காரணமாக நிகழ்வது வணக்கமா? அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி என்ற அடியுடன் அதற்கு முன்னர் வரும் சிவன் அவனின் சிந்தையுள் நின்ற அதனால் என்ற அடியையும் இணைத்து பார்க்கும்போது சிவனை சிந்தையில் வைத்தால் அவன் சிறப்பாக அருள் புரிவான் என்ற தேவார முதலிகள் மூவரின் கருத்தோட்டமே மாணிக்கவாசக சுவாமிகளிடமும் இருந்துள்ளமை புலனாகின்றது. இவற்றுடன் அடுத்து வரும் சிந்தை மகிழச் Sivapuranam தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் ஆகிய அடிகளையும் இணைத்துப் பார்த்தால் மனம், வாக்கு, காயம் என்ற மூன்றையும் அவர் ஒருமுகப்படுத்துவதைக் காணலாம். சிவன் அவனின் சிந்தையுள் என்பதனால் மனமும், உரைப்பன் என்பதனால் வாக்கும், அவன்தாள் வணங்கி என்பதனால் கைகள் காயமும் குறிக்கப் பெறுகின்றன. மனம், வாக்கு, காயம் ஆகிய திரிகரணங்களால் இறைவனை வணங்க வேண்டும் என்பது வலியுறுத்தப்படுகின்றது. மாணிக்கவாசகர் பெருமான் கூறியதற்கிணங்க சித்தத்திலே சிவனை இருத்தி நித்தமும் அவன் புகழ்பாடி அவன் தாள்களை வணங்கி நாமும்
உய்தி பெறுவோம்.
வள்ளலார், சிவப்பிரகாசர் போன்றவர்கள் இந்த அனுபவத்தில் ஒன்று சேர்ந்து மாணிக்கவாசகர் பற்றியும் திருவாசகம் பற்றியும் பாடியுள்ளார்கள். ஆனால் எல்லோரும் திருவாசகத்தை படித்து அனுபவத்தை பெற முடியும் என்று கூறிவிட முடியாது. இந்த அனுபவத்தை பெற வேண்டுமானால் அதற்கு ஒரே ஒரு வழிதான் உண்டு. இதை வள்ளலார் பெருமான் நன்கு எடுத்து காட்டுகின்றார். பாடுகின்ற நாம், பாடப்படுகின்ற திருவாசகம், பாடுவதாகிய செயல் ஆகிய மூன்றும் ஒன்றாக எப்போது ஆகின்றதோ அப்போதுதான் அந்த அனுபவத்தை பெற முடியும். இந்த கருத்தைத்தான் வள்ளலார் பெருமான் வான் கலந்த மாணிக்க வாசக நின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் என்று கூறினார். அந்த நான் திருவாசகத்தில் கரைந்து விட்டால் அது வெறும் பாடல்களாக இல்லாமல் நற்கருப்பம் சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து செழுங்கனி தீஞ்சுவை கலந்து ஊன் கலந்து உயிர் கலந்து உவட்டாமல் இனிப்பதுவே என்று பொருள் விளங்க தெளிவாக கூறியுள்ளார். சைவ சமயமே சமயம் என்பது ஞானிகளின் வாக்கு. நம்மை பிறவித் துன்பத்தினின்றும் நீக்கி கடவுளோடு சேர்க்கத்தக்கது சைவ சமயம் ஒன்றே. ஆதலால் நாம் ஒவ்வொருவரும் சைவ சமய நெறிப்படி ஒழுகி வருவோமாக. நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினையென்றும் சிவன் தாளினை. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம்.